உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டியில் திமுக அரசை கண்டித்து வாசகங்கள் அடங்கிய துண்டுபிரச்சாரங்களை அதிமுகவினர் பொதுமக்களிடையே வழங்கி அதிமுக ஆட்சியின் சாதனைகள் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் அதிமுக நகர கழக செயலாளர் கவுன்சிலர் மோகன் தலைமையில் அதிமுக ஒன்பதாவது வார திண்ணை பிரச்சாரம் மற்றும் திமுக அரசை கண்டித்து துண்டுபிரச்சாரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் தொரப்பாடி கனகராஜ் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து வாசகங்களடங்கிய துண்டு பிரச்சாரங்களை பொதுமக்கள் மற்றும் வணிக நிறுவனங்களில் வழங்கினார். இதைத் தொடர்ந்து விலைவாசி உயர்வு, வீட்டுவரி உள்ளிட்ட வரி உயர்வை கண்டித்தும் திமுக அரசை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பியபடி அதிமுகவினர் ஊர்வலமாக சென்று பொதுமக்கள் மற்றும் வணிக நிறுவனங்களில் துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தனர். அப்போது அதிமுக ஆட்சியின் சாதனைகள் குறித்து பொதுமக்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள் இடையே அதிமுகவினர் எடுத்துரைத்தனர். அப்போது பேசிய அதிமுக நகர கழக செயலாளர் கவுன்சிலர் மோகன், அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் உத்தரவின் பேரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் எம் சி சம்பத் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் பண்ருட்டி நகரத்திற்குட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் அதிமுக வார்டு செயலாளர்கள் தலைமையில் அதிமுகவினர் திண்ணை பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் அரியணையில் அமரவைப்பதாக சபதம் ஏற்று வருவதாகவும், இதைத் தொடர்ந்து பொதுமக்களை சந்தித்து திமுக ஆட்சியின் அவல நிலைகள் அடங்கிய துண்டு பிரச்சாரங்களை அதிமுகவினர் விநியோகம் செய்து வருவதாக நகர கழக செயலாளர் கவுன்சிலர் மோகன் தெரிவித்தார். இதில் அம்மா பேரவை நகர் செயலாளர் செல்வம், திருவதிகருணா, ஸ்ரீதர், கலைமணி உள்ளிட்ட அதிமுக கவுன்சிலர்கள், அதிமுக பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், அதிமுக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பாரத ரத்னர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் ஆசியோடு இரண்டு கோடி தொண்டர்களின் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் இந்நாள் கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கு இணங்க மாநில புரட்சி தலைவி பேரவை செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் ஆர் பி உதயகுமார் அண்ணன் அவர்களின் ஆணைக்கு இணங்க கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் தொழில்துறை அமைச்சருமான எம் சி எஸ் அண்ணன் அவர்களின் ஆணைக்கு இணங்க கடலூர் வடக்கு மாவட்டம் அம்மா பேரவை செயலாளர் கனகராஜ் அண்ணன் அவர்களின் ஆணைக்கு இணங்கவும் பண்ருட்டி நகர கழக அம்மா பேரவை செயலாளர் செல்வன் அண்ணன் அவர்களையும் ஒன்றிணைந்து பண்ருட்டி நகர கழக சார்பாக ஒன்பதாவது திண்ணை பிரச்சாரம் துண்டு பிரசவத்தை பண்ருட்டி நகரம் முழுவதும் பிரம்மாண்டமான மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், மகளிர்கள், தொண்டர்கள், இளைஞர்கள், வார்டு செயலாளர்கள், பாசறை செயலாளர்கள், மகளிர் மகளிர் அணியை சார்ந்தவர்கள், ஓட்டுநர் அணியை சார்ந்தவர்கள், ஐடி விங்கை சார்ந்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்றைய தினம் பண்ருட்டி முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்களோடு இணைந்து விடியா திமுக ஆட்சியின் அவலங்களை தெரிவிக்கும் வகையில் இன்று மிக பிரம்மாண்டமான தெருமுனை பிரச்சாரத்தையும் திண்ணை பிரச்சாரத்தையும் நாங்கள் இன்றைக்கு தலைமை கழக அறிவுறுத்தலின்படி வெற்றிகரமாக இன்று செய்து முடித்து சாதனை படைத்துள்ளோம். நாங்கள் அனைவரும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களில் முதல்வராக அரியணையில் ஏற்றுவதற்காக சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம் என்று சொல்லி வருகை புரிந்த மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், ஓட்டுநர் அணி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணிகள் நிர்வாகிகள், வார்டு செயலாளர்கள் அனை அனைவருக்கும் நகர கழக செயலாளர் சார்பாக, நகர அம்மா பேரவை சார்பாக, மாவட்ட அம்மா பேரவை சார்பாகவும் நெஞ்சார்ந்த உங்கள் பாதம் கணிந்திய நன்றி, நன்றி, நன்றி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.